செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் பிள்ளையே, உன் மனம் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகும் உனக்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். எனது இந்த ஆசைகளை முழுமையாக பெற்றுக்கொள். எனது இந்த வார்த்தைகள் உனது வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் மேன்மேலும் உயர்ந்து மகிழ்ச்சியை அடையப் போகிறாய். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசனப்படுத்தினார்களோ, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கிறேன். யார் மீதும் கோபப்பட வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே கண்ணில்லாதவன், சக்தி இல்லாதவன், வெறும் கல் என்று சொல்கிறார்களே, நான் பொறுமையாக இல்லையா? நீயும் பொறுமையாக இரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த அப்பா நான் ஏற்பேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. கலங்காதே செல்லமே. உன் கவலைகள் அனைத்தையும் பொடி பொடியாக போக்குகிறேன். உன் கண்முன்னே உன் உதயத்தை பார்க்க போகிறேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாய் இதுவே. பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் உன் கை ஓங்கும் நேரமும் இதுவே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. காரணம் புரிகிறதா? உனக்காக ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனை தருகிறீர்கள்? என் வேண்டுதல்கள் மட்டும் நிறைவேற ஏன் காலதாமதம் ஆகிறது என்று என்னை பார்த்து வருந்துகிறாய். எனக்காக எதுவும் செய்ய மாட்டீர்களா அப்பா என்று கோபப்படுகிறாய். நிச்சயம் உன் சோதனைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு ஒன்றுமில்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று கூறுகிறேன் அல்லவா? அதே போலத்தான் நீயும் நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. எல்லாம் சுபமாகும். உன்னை தனியாக விட்டு விட்டார்கள் என்று புலம்புகிறாய். குழந்தையே, இந்த உலகில் தனியாக எவரும் இல்லை. உனக்கு துணை நானே. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்த மறுகணமே நான் உன்னோடு இருப்பேன் என்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை கூறுகிறேன் கேள்.
உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத தருணத்தில் மகிழ்ச்சியான செய்தியை கேட்கப் போகிறாய். மாவிலை தோரணங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் உன் வீடு களை கட்டப் போகிறது. மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள் என உன் மனம் நீ சந்தோஷத்தில் திகைக்கப் போகிறாய். உனக்காக நான் குறித்த நேரம் வந்துவிட்டது. கண்களை துடைத்துக் கொண்டு உற்சாகமாக எழுந்து வா. இன்று முதல் உனக்கான காலம் துவங்கிவிட்டது. கலங்காதே செல்லமே, இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணை நானே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.